அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா, T N P S C group two group ஃபோர்ல பொது தமிழ்ல சிறப்பு வினா விடைகள் தான் கொஞ்சம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். வாங்க அந்த சிறப்பு வினா விடைகள் என்னென்னு பார்த்துட்டு வந்து. கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி அப்படின்னா சமண மதத்தை சார்ந்த துறவி. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் எதுன்னா மணிமேகலை. குறுந்தொகை நூலின் பாவகை அகவற்பா. பெருமுத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் நாலடியார். கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடமுள்ள நல்ல எண்ணங்கள் ஆகும். நல்லெண்ணங்கள் தான் கல்விக்கு விளக்காக விளங்குகிறது. விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா போட்டி. விளையாட்டு நடத்துறதே போட்டிக்காக தான் நம்ம என்ன பண்றோம், நடத்துறோம் இல்லையா? அதோட அடிப்படை நோக்கமே போட்டி தான். ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எதுன்னா ஒளி நகல். ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடித்தவர் எடிசன். தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமா முனிவர். எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் சி க செல்லப்பா. காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். காவடி சிந்து பாடல் நம்ம எல்லாருக்கும் நிறைய சென்னிக்குளம் நகர் வாசல் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணீங்கன்னா ஈஸியா நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுத்துடலாம். கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாழிசைகள் எண்ணிக்கை மொத்தம் எத்தனைன்னா ஐநூற்றி தொண்ணூற்று ஒன்பது. வாகி வாகிசர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யாருன்னா திருநாவுக்கரசர். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படும் தமிழ் கவிஞர் வாணிதாசன். அதியமானின் தூதராக அவ்வை சென்றதை கூறும் நூல் எதுனா புறநானூறு. தமிழுக்கு கதி என்று பெரியோர்களால் போற்றப்பட்ட நூல்கள் கம்பராமாயணம், திருக்குறள். இந்த ரெண்டும் தான் தமிழுக்கு கதி என்று பெரியோர்களால போற்றப்பட்ட நூல்கள் ஆகும். நற்றிணையை தொகுப்பித்தவர் யாரு? பன்னாடு தந்த மாறன் வழுதி. கற்பனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன். இப்பாடலடி யாரை குறிக்கிறது? சீதை. குறிப்பினால் உணரும் கொள்கையான் யாரு? ராமன். மணநூல் என்றும் அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. மணநூல் கேட்டா சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணிக்கு இன்னொரு பேர் என்ன? மணநூல். எப்படி கேட்டாலும் நம்மளுக்கு விடை எழுத தெரியணும். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம். பெண்கள் மறுமணத்தை ஆதரித்தவர் பெரியார். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ரொம்ப சுலபமான கேள்வி. காந்தியடிகளால் தென்னாட்டு ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். கொம்பினையொத்த மடப்பிடி யாரு அப்படின்னா பாஞ்சாலி. ஒரு நாளில் பதினெட்டு மணி நேரத்தை கல்வி கற்பதற்காகவே செலவழித்தவர் அண்ணல் அம்பேத்கர்.
காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. முல்லைத்திணையின் தெய்வம் திருமால். வனப்பு என்னும் சொல்லின் பொருள் அழகு. சிந்தாமணியே என்று அழைக்கப்பட்டவர் சீவகன். தமிழ் நாடக தந்தை என்று போற்றப்படுபவர் பம்மல் சம்பந்தனார். இந்த மாதிரி முக்கியமான T N P S C group two group ஃபோருக்கான பொது தமிழ்ல உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்க நம்மளோட யூடியூப் சேனல்ல கீழே கமெண்ட்ல நீங்க தெரிவிக்கலாம். என்னென்ன காணொலிகள் வேணுங்கிறது நீங்க இதுல தெரிவிச்சீங்கன்னா அடுத்தடுத்த காணொலிகள் நம்ம அதுல உங்களுக்காக பதிவிடுவோம். இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து சிறப்பான காணொலிகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.